வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தாயுமானவர் ஜோதிடம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை 6/9/2024. இன்றைய ராசி பலனும் மற்றும் ஜோதிட தகவலும். இன்றைய ராசி பலன்: மேசம் முயற்சி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பக்தி, கடகம் நலம், சிம்மம் கோபம், கன்னி பிரச்சனை, துலாம் பணிவு, விருச்சிகம் சுகம், தனுசு சிநேகம், மகரம் வருத்தம், கும்பம் தெளிவு, மீனம் புத்துணர்ச்சி. இன்றைய ஜோதிட தகவல்: வெள்ளிக்கிழமை அன்று நாம் 10:30 மணி முதல் 12 மணி வரை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டு வந்தால் கஷ்டங்கள் விலகும். வெள்ளிக்கிழமை அந்தி சாயும் வேளையில் வீட்டில் விளக்கேற்றி தூபம் போட்டு வரவும். அப்படி செய்து வந்தால் வாழ்வில் பொருளாதார நிலை உயரும். வணக்கம்.